அதை விட நான் ஒரு எம்எல்ஏ கிட்டே கேட்டேன் சார்,
ம் ம்.
பார்க்கலங்கிறான்.
பாத்தீங்களா?
எப்படி இருக்குன்னு பாருங்க. அவன் என்ன பண்ணிக்கிறான் ஹிந்து ராமகிருஷ்ணன், நான் இங்கே வந்து நான் இன்னொரு திருமண ரிப்போர்ட்டை போட்டு நான் அந்த மெசேஜை கரெக்டாக போட்டு அனுப்பிச்சிட்டேன். ஹிந்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன்.
ஓகே.
வாயே திறக்க மாட்டேங்கிறானுங்க.
ம் ம் ம்.
ஒரு பையன் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
திறக்க மாட்டான் சார், திறக்க மாட்டானுங்க. ஐயோ.
அதே மாதிரி இந்த திமுக எம்எல்ஏவும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
ம்.
அண்ணா திமுக இருக்கிற எம்எல்ஏவும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
சரி சரி.
இப்ப காந்தராஜ் சொன்ன மாதிரி
ம்.
அந்த திமுக இருக்கிற எம்எல்ஏ அண்ணா திமுக எம்எல்ஏ இருக்குன்னா கண்டிப்பாக வன்னின்னு இருக்க மாட்டான் சார், ஆரியனா தான் இருப்பேன். ஆமாங்க, இனி நான் பேசணும் இல்லையா?
கரெக்டு தான் சார்.
நீங்க அவன் வந்து இந்த கணக்கு தப்புன்னு நல்லா தெளிவாக தெரியுது.
ஆமாம் சார்.
துரைமுருகன் வன்னியரா இருந்தா இல்லை இந்த கணக்கு தப்புன்னு துரைமுருகன் பேசணும்.
ஆ ஆ ஆ.
சரி, துரைமுருகன் பேசணும்னு வச்சுக்கோங்க. மற்ற 22 எம்எல்ஏ இருக்கான்ல, அவன்லாம் வன்னினா ஆரினா.
ம். கரெக்டு. அதுதான் உண்மைதானே. அது கேள்வி வருது இல்ல.
அவன் பகல் கொள்ளைன்னு சொல்ற மாதிரி அதை மாதிரி பகல் மோசடிங்க இது.
பகல் மோசடி சார்.
ஏன் நீ போட்டிருக்கிறது எம்பிசியில் 2781 பேர் எம்பிஏ சேர்ந்துருக்கான்னு போட்டுக்கிறேன்.
சரி சரிங்க.
நம்ம கேட்கறது எம்பிசியில் தான் 10.5% கேட்குறோம்.
ஆமா.
அதோட முடிக்க வேண்டியதானே.
ஆ ஆ ஆ. கரெக்டு.
இது எதுக்கு மறுபடியும் 573 சீட்டுக்கு ஓசிக்கு போகிறான்?
அது கரெக்ட். ஓசி நீ இங்க கொண்டு வர.
நீங்கள் அதை தான் கேட்கறேன் நான் கேட்கறது அதுதான்.
ம், புரியுது. Correct correct correct
நீ எம்பிசியில் வந்து 10-20% தான் 10.5% நாங்கள் கேட்கறது.
கரெக்டு.
ஓசியில் நாங்கள் கேட்கல.
கரெக்டு.
இல்லை எம்பிசி ஓசி ரெண்டும் சேர்த்து 10.5ன்னு நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்கறது 10.5 எம்பிசியில் தான் கேட்குறோம். ஓசி எதுக்கு நீ 573 வேற கொண்டு வந்து இங்கே சேர்த்துக்கிட்டு 13.3ன்னு சொல்கிறேன்.
கரெக்ட். ஓசில கொண்டு வந்து இதுல கணக்குல ஓசி இருக்கிறத கொண்டு வந்துட்டு 10.5 ஓட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கணக்கா கொண்டாந்து சேர்க்கறதுக்கு ஓசி
இது கொண்டு 13.3 போட்டேன். அயோக்கிய பையன், அயோக்கிய பையன்.
அயோக்கிய பையன்.
கீழே எழுத வேண்டியதாண்டா. அந்த 13.3ல எம்பிசி ஓசி இருக்குன்னு கீழே எழுத வேண்டியதாண்டா.
அதானே.
இதை விட இன்னும் கூட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா 24.4% இருக்கும்.
24.4 வருதுங்களா அது?
4.0 இருக்கு. அவன் போட்டிருப்பான்.
பாத்தீங்களா சார்? ம்
சார். அது அந்த எப்படி மூணு காரமாக பிரிச்சிருக்கான்னா, 1 இயரு டிஎன்சி அதர் எம்பிசின்னு போட்டான்.
ம் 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 ம்
இது எல்லாம் கூட்டி எம்பிசியில் வந்து ஓசியில் எல்லாம் சேர்த்து கூட்டி கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா 24.4% போடுறான் சார்.
ம்.
நமக்கு ரிசர்வேஷனே 20% தான் சார்.
நமக்கு ரிசர்வேஷனே 20, 24.4 வருதுன்னா அப்ப யாரை நமக்கு வேலை?
என்ன என்ன நினச்சி பாருங்க சார், நமக்கு ரிசர்வேஷனே 20% தான் சார். எப்படி சார் 24.4% போட்டான்?
இந்த ஊடகங்கள் இதை எப்படி சார் வெளியிடுறான்? ஊடகங்கள் எப்படி இதை வெளியிடுறான்? அவனுங்களுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாம்.
இல்லை, அவன் அந்த ராமகிருஷ்ணன் அயோத்திய போய் எங்கள் டிபேட்ல வருவான், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் டெய்லி டிபேட் பார்ப்பேன் நான்.
சரிங்க சரிங்க
இது போட்ட அன்னைக்கு இதை பற்றி பேசுவேன், அந்த சப்ஜெக்ட் வரலது. இன்னமும் வாய் திறக்காம இருக்கானுங்க.
சரிங்க சரிங்க.
இன்னமும் எப்படி சார் இப்போ இது என்ன சிக்கல் ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 20 இப்போ அந்த விஜயன் ஒரு அட்வொகேட் சென்னையில் இருக்கார்.
ம். ஆமா, பெகன்வுட் சொல்லுங்க.
அவர் வந்து அந்த 69% ரிசர்வேஷன் கேட்கணும் சார் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு வருஷம் வருஷம் இந்த 19% ஓசிக்கு கொண்டு போய் கொண்டு போய் சீட் வாங்கிட்டே இருக்காரு.
சரிங்க சரிங்க சரிங்க.
நீ இப்படி 24.4ன்னு போட்டீங்கன்னா அவன் நாளைக்கு தூக்கி கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்து, ஐயா நாங்கள் சொன்னோம்ல பாருங்க, 50%ல 20% சொன்னாங்க, ஆனால் அவங்க 24.4% சொல்லி சொன்னால் இந்த 69% என்ன சார் ஆகும்?
ம். அதுதான் 69க்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு முதல்.
அதே தான் சார், அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் சார், அதே தான் சார்.
Correct correct.
என்ன அயோக்கிய இது வந்து நான் ஒரு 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 கேட்டகரிக்கு மட்டும் நான் சொல்கிறேன், நான் மற்ற கேட்டகரிக்கெல்லாம் போடல.
சரிங்க சரிங்க, புரியுது.
அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் 19.5%.
அதுதான் அந்த 19.5 தான் எனக்கு கூட பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
இது ரொம்ப இங்கே பாருங்க, அதாவது ஒரு லேமன் அடி முட்டாளு கூட தெரியும்.
ம் ம்.
மொத்த இடஒதுக்கீடு 20% தானே, இவனுக்கு எப்போதான் 19.5%?
அப்ப அவங்களுக்கே 19.5 போனாக்கா மீதி இருக்கிற 114 சமூகம் அனுபவிச்ச இடஒதுக்கீடு எங்க இருந்து வந்தது?
அது 0.5% தானா? மிச்சம் இருக்கிற 114 பேருக்கும் 0.5% தானா?
அந்த கேள்விதான் நானும் திரும்ப திரும்ப கேட்கிறேன் எல்லா காணொலியிலையும்.
இப்போ என்ன கேட்கறேன்னா, ஏன்டா உனக்கு 0.5% தான் வந்திருக்குது, இந்த 114 பேர் ஏன் கோர்ட்டுக்கு போகல?
சொல்லுங்க, ஏன் போகல? ஏன் போகல எல்லாரும்?
ஏன் கோர்ட்டுக்கு ஏன் போகல? 19.5% வன்னியரே வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க.
கரெக்டு.
இவங்களுக்கு 0.5% தான் வந்திருக்குன்னு சொன்னால் அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஒன்றுமே இல்லை. அப்போ இவன் கோர்ட்டுக்கு போகணுமா இல்லையா?
அரசு வந்துட்டு கண்துடைப்பு வேலை செய்யுது, அரசு வந்துட்டு வன்னியர்களுக்கு ஆப்போசிட்டா தான் செயல்படுது, இது உண்மை இல்லை அப்படின்னு அவங்களுக்கே தெரியுது.
நான் இங்கே இது வரைக்கும் எவ்வளவுமே வாய் திறக்கலைங்க. இந்த தமிழ் கல்வின்னு ஒரு சென்ட்ரல் வேலை வச்ச போட்டு கமெண்ட்ஸில் போட்டு ஆப் அடிச்சு விட்டுட்டேன்.
அயோக்கிய பையன் சார் அவன். அவன் பேசுறது அத்தனையுமே வன்னியருக்கு எதிராக அவ்வளவு சாதி வெறி சார் அவனுக்கு.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா?
ம்.
எம்பிசிங்கிற ஒரு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அதில் 20% கொண்டு அதில் 19 சாதியை சேர்த்து எம்பிசி கொண்டு வந்தாதான் கருணாநிதி.
நம்ம வந்து 1970 வரைக்கும் ஒரு ரிசர்வேஷன் இருந்துச்சு சார்.
ஆமா ஆமா, காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்தது.
அது 25%.
ம்.
அந்த 25% 19 ஜாதி.
ஆமா.
அந்த 19 ஜாதியில் ஒரு ஆள் நம்ம ஆள் வன்னியர்.
சரிங்க.
அப்போ அந்த 25%க்கு மொத்த மக்கள் தொகை எவ்வளோ தெரியுங்களா? 31%.
அன்னைக்கு 31.
அன்னைக்கு. இது என்னைக்கு?
ம்
1951.
ம் ம் ம். புரியுதுங்க புரியுதுங்க.
அதிலிருந்து 1970 வரைக்கும் இதுதான் நிலைமை.
ஓகே. ம்
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம்.
ம் ம் ம்.
அந்த சின்ன கிராமத்தில் கவர்மெண்ட் டீச்சர்ஸ் மட்டும் 6 பேர் 7 பேர் இருந்தாங்க சார்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஒரு சின்ன கிராமத்தில் 1951லேருந்து 1967 வரைக்கும் 6 பேர் 7 பேர் டீச்சர் இருந்தாங்க.
ம் ம். சரிங்க சரிங்க.
70ல் தான் இந்த கருணாநிதி வந்தான் பாருங்க, அயோக்கிய பையன்.
ம் ம் ம்.
இவன் பண்ணு தான் சார் பெரிய அட்டகாசம்.
ம் ம்.
70ல் என்ன பண்ணிட்டான், 21%ஓட 6% போட்டு 31% இடஒதுக்கீடாக பண்ணிட்டான்.
ம் ம் ம். சரிங்க சரிங்க.
இப்போ இந்த 25 ஏற்கனவே இந்த 25% இருந்த மக்கள் தொகை 35%, 31%.
ம் ம்
மறுபடியும் இந்த கருணாநிதி 6% கூட்டுனதுக்கு அப்புறம் அவன் சேர்த்துன மக்கள் தொகை எவ்வளோ தெரியுங்களா?
ம் ம்.
37%. 31 இருந்தது 68ஆ கூடி போச்சு,
ஓஹோ, 31 இருந்தது 68ஆ கூடி போச்சு.
கூடி போச்சு.
ம் ம். புரியுது புரியுது.
31% 31% இருந்த மக்கள் தொகைக்கு 25% ரிசர்வேஷனு.
ம் ம் ம்.
இவன் கருணாநிதி என்ன பண்ணியா, அது 25% ரிசர்வேஷனோட 6% கூட்டி 31% ஆக்கிவிட்டு அதுக்குள்ள வந்து 37% மக்கள் தொகை கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்தான் சார்.
ம் ம். ம் ம்.
அங்கதான் சார் நம்ம சிக்கணும்.
எங்க பாத்தீங்களா சார், எவ்வளோ சார் அநியாயம், எவ்வளோ ஐயோ.
அங்கதான் நம்ம சிக்கணும். அப்ப என்னாச்சு, 68% மக்களுக்கு 31% இடஒதுக்கீடு.
ம் ம். ம் ம். புரியுது.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம 25% இருந்த பாருங்க இடஒதுக்கீடு, அதில் வந்து 30 பேர் 10 சீட்டு வன்னியர்,
ம் ம் ம். 30 பேருக்கு 10 சீட்டு இருந்தது.
10 சீட்டு வன்னியர் இருந்தாங்க.
புரியுது புரியுது சார், புரியுது.
அதுக்கப்புறம் இந்த 68 ஆச்சு பாருங்க,
ம்.
68 பேருக்கு 2 பேர்
68 பேருக்கு 2 பேர் தான் போறாங்க உள்ள இன்னைக்கு.
அதில் சிக்கனம் தான் நான் 1978 நான் மாட்டினேன்.
ஓ சரி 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 சரி.
இது ஒரு ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 1951 எம்பிசி இருக்குது, அது 67 வரைக்கும் இருக்குது.
ம். 67 வரைக்கும் இருந்தது அந்த எம்பிசி.
ஆமாம் ஆமாம் இருந்து அந்த 25% இருந்து அதை தான் இந்த 6% இவன் சேர்த்துனான் பாருங்க.
ம்
கருணாநிதி சேர்த்துட்டு என்ன பண்ணிட்டான் அயோக்கிய பையன், அந்த எம்பிசி கோட்டாவே எடுத்துட்டான் சார்.
எம்பிசி கோட்டாவே எடுத்தாச்சு. ஆமா, ரிமூவ் பண்ணி
எடுத்தாச்சு, எடுத்து பிசின்னு போட்டான். இப்போ நான் உங்களுக்கு அனுப்புற வாட்ஸ்அப்பில் என்னுடைய சர்டிஃபிகேட் புக்கினுடைய முதல் பக்கம் இருக்கும்.
சரிங்க சரிங்க, பார்க்குறேன் நான்.
அந்த பக்கத்தில் அது வந்து 1970.
ஓகே.
அதில் வந்து SC ST most backward other community Christianity இப்படிதான் வருமே தவிர பிசினே வராது,
பிசினே வராது. ஓகே.
வராது. எம்பிசி தான் இல்லை.
ம் ம்
அப்போ 1970 எம்பிசி இல்லை.
ம்
அப்புறம் தான் வெங்காயக்காங்க 1989 நீ இன்னொரு எம்பிசி கொண்டு வர்றது.
கரெக்ட் கரெக்ட். ம்
நீ யோக்கினா இருந்தா ஐயா 1967 எம்பிசின்னு ஒன்று இருந்தது.
ம்
நாங்கள் 6 வருஷம் ஒன்றா சேர்த்து பிசியை மாற்றினோம்.
ம்
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ஒரு 19% கொடுத்துட்டு நான் 50% தான் மாற்றினாரு.
ம்
அப்பவும் பிசிஆர் தான் இருந்தது.
ஆமாம், பிசிஏ தான்.
அந்த பிசி தான் உடச்சி 20 30 கொடுத்துன்னு சொன்னால் நீ யோக்கியம்.
ம் கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் அந்த 1967 இருந்த எம்பி வாயே திறக்க மாட்டேங்கிறானே.
எவனுமே பேசுறது இல்லை சார், எவனுமே பேசுறது இல்லை.
இன்னொரு விஷயம் கேளுங்க சார், எனக்கு 70 வயசு.
சொல்லுங்க.
நான் 1977 நான் 11 படிக்குங்காட்டி எனக்கு தெரியுது.
ம் ம்
ரெண்டாவது, நான் நம்ம கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக ரொம்ப இதுவாக இருக்கிறேன் நான் இருக்குங்க.
புரியுதுங்க. ம்
இவ்வளவு தப்பையும் பண்ணிவிட்டு இதுக்கு சப்போர்ட்டாக இந்த பேப்பர்காரன்
ம் ம் ஆமாம், நியூஸு எல்லா செய்தி
இப்போ பாதியில இப்போ சொல்ல மாட்டேங்கிறாங்க சார் எவனுமே.
தந்தியில போடுறான் சார். இந்த அயோக்கியத்தனமான இந்த RTI ரிப்போர்ட்டை தந்தியில போடுறான் சார். இதுல உண்மை இருக்குதா பொய் இருக்குதான்னு தந்திக்காரனுக்கு தெரியாதா?
தெரியாதா?
எப்படி போட முடியுது அவங்களால? அவங்களுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாம். இவ்வளவு பெரிய சமூகத்தை இவ்வளவு பெரிய ஏமாற்றம் பண்ணுது இந்த அரசு அப்படின்னு புரியாதா உங்களுக்கு?
ரெண்டாவதுங்க எம்பிசியோட ஓசி கொடுத்தானுங்கிற அந்த அறிவு நினைவு உனக்கு இல்லையா? ஒரு சோறு தான் நிற்கிறானா சார்?
பத்திரிகை.
நம்ம கேட்கறது 20% இல்லை, 10.5%.
Correct
ஒன்று 6,000க்குள்ள ஓசி கொண்டு வர சொன்னா,
correct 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 sir, correct. உங்களுடைய கேள்வியில நியாயம் இருக்கு சார், இதுதான் உண்மை. புரியுது சார், புரியுது புரியுது.
ஏன்னா ஒரு பொய்யான தகவல் சொல்லக்கூடாது. ஆனால் சின்னவர் கரெக்டாக சொல்லிட்டார்.
ம்
சின்னவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் டிசைட் பண்ணிட்டேன், எல்லாம் இப்படி இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன்.
செய்தி.
ஆனால் சின்னவர் கரெக்டாக சொல்லிட்டாரு. சின்னவர் ஹிந்து பேப்பர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டாரு.
ம்
ஆனால் ஹிந்து பேப்பர்காரர் எந்த இதுவும் மாற்றி போடவே இல்லை.
போகல. அதான் அன்னைக்கு இண்டு பேப்பர்காரங்கிட்ட பேசினார் அவர் நியூஸ் செய்தியாளர் சந்திப்புல.
அதான் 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 சொல்றாரு, அவரே சொல்றாரு, ராமகிருஷ்ணன் இப்படி பண்ணவே மாட்டாரு, எப்படி இப்படி பண்ணாருன்னு கேட்குறாரு அவரு.
ம் கேட்டார் கேட்டார்.
அதுக்கப்புறமா இந்த ராமகிருஷ்ணன் ஹிந்துல ஒரு ரெக்டிவேஷன் கொடுக்கலாம்ல.
ம் கொடுக்க மாட்டாங்க சார், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க
இவன்லாம் ஒரு ஆசிரியர், இவன்லாம் ஒரு ரிப்போர்ட்டரா சார், இவன்லாம் ஒரு நடுநிலையா வேணாம்.
சார்.
ம்
இன்னைக்கு நியூஸுக்கு வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி சார்புடையதா தான் எந்த ஒரு நியூஸ் செய்தி சேனலும் செயல்படுது.
ம் ம் அதான்.
அரசியல் சார்பற்று எந்த செய்தி சேனலும் செயல்படலை சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உண்மைதான் உண்மைதான்.
பொது நலத்தோட மக்களுக்காக சேவையாற்றுவதற்காக நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த செய்தி சேனல்கள் வந்துட்டு மக்களுக்காக செயல்படலை 100%.
ம்
10% மக்களுக்கு செயல்படலை சார் ஒரு செய்தி சேனல் கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் அதுதான் எல்லாம் காசு சார், எல்லாம் காசு கொடுத்து தான் சார் எல்லாருக்கும்.
கேவலம் ஒரு செய்தி சேனலை பார்த்து இந்த செய்தி, இந்த சேனல்ல வர செய்தி சரியானது, இது உண்மையான செய்தின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது.
ம் அதான் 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 அதான்.
அப்படி நேர்மையா செயல்படுற ஒரே ஒரு ஊடகம் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டுல இல்லை.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அதனாலதான் எனக்கு கூட அவ்வளவு பெரிய ஆதங்கம். சில நேரங்கள்ல நான் ரொம்ப கோபமா ஆவேசமா பேசுறதுக்கெல்லாம் காரணம் இது.
நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன் தான். நான் அன்றைக்கி எல்லாம் பூரா அந்த பிடிஎஃப்லாம் எடுத்து போட்டு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு கடைசியாக இந்து பேப்பருக்கு நான் மெயிலே அனுப்பிச்சிட்டேன் சார்.
சொல்லுங்க சார். மெயில் அனுப்பிச்சிட்டீங்களா இந்துக்கு?
இந்துக்கு அனுப்பிச்சிட்டேன் நான்.
ஆனா அவனுங்க அதை கண்டுக்க மாட்டானுங்க சார். அதை அவனுக்கு
இல்லை இல்லை, கண்டுக்கல கண்டுக்கல கண்டுக்கல.
அவசியம் இல்லை, அது அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்களுடைய அவசியம் வந்துட்டு ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அதை நான் கரெக்டா செஞ்சு,
ஆ அதான் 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 அதான்.
ஆட்சியாளர்கள் செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு வேண்டியதை ஆட்சியாளர்கள் கொடுத்துருப்பாங்க,
இந்த இந்த ம் அதான் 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 அதான்.
அதுக்கு அவங்க பணி செஞ்சுட்டாங்க.
எல்லாருக்குமே போயிருக்கு.
ஓகே.
ஆனால் இதுக்கு இந்த மாதிரி தவறு நடந்திருக்குங்கிற விஷயத்தை வேணான்னு சொல்கிறானா?
சொல்
22 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான்? போட்டு விடுங்க, போட்டு பேசி விடுங்க, ஒரு இது போட்டு விடுங்க.
யாருமே பேசுறதே இல்லை சார். அவங்க.